சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வருகிற செப்டம்பர் 2024ஆம் ஆண்டின் பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த காணொலியில் விளக்க உள்ளேன். அதன் அடிப்படையில் கடகராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் 2024 பலன் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். லாப பணப்புழக்கம் கையில் புழங்கும். சமயோஜிதமாக செயல்பட்டு வருங்கால தேவைக்காக முதலீடுகளை மாற்றி செய்யக்கூடும். பங்கு வர்த்தக லாபத்தை எடுத்து வேற்று இனங்களில் முதலீடு செய்வது உசிதமாக இருக்கும். தாய் பூர்வீக வீடு, பூர்வீக நிலம், விவசாயம், தோப்பு போன்றவற்றிலிருந்து லாபங்கள் அதிர்ஷ்ட வகையில் கையில் புழங்கக்கூடும். தனவரவு கூடும். படிக்கும் மாணவர்கள் இன்ஜினியரிங், பொறியியல் சம்பந்தமான கல்விகளையே அநேகம் பேர் தேர்ந்தெடுக்கக்கூடும். கடகராசி அன்பர்கள் பொறியியல் கல்லூரி, பொறியியல் படிப்பு என்றவற்றை திறம்பட தேர்வு செய்யக்கூடும். வெளிநாடு கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வேலை முயற்சிப்பவர்களுக்கு செப்டம்பர் 2024 நல்ல தகவல்கள் வந்து சேரக்கூடும். வேலையில் இடமாற்றம், பணியில் உயர் பதவி போன்றவற்றிற்கான காத்திருப்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் 2024 சாத்தியப்படும். மேலும் குடும்பத்தின் உறுப்பினர்களிடையே பேச்சுக்கள் இடையே கோபம் தவிர்க்கவும். நல்ல புரிதல் அவசியம். அப்பொழுதுதான் நிம்மதி கிட்டும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள் போன்றவற்றிற்காக பொன் வைர நகைகள், விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் என சேர்க்கை நடைபெறும். மேலும் குடும்பத்தில் நெடுநாள் காத்திருந்தவர்களுக்கு குடும்பத்தில் வாரிசுகள், பேரன் பேத்திகள் கிட்டி மகிழ்ச்சியில் குதூகலம் அடைவீர்கள். உற்பத்தி தொழில், தீ சம்பந்தமான தொழிலில் ஈடுபடுபவர்கள், மின்சாதன பொருட்கள் உற்பத்தி, இருசக்கர வாகனம் போன்ற தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இது நல்ல உகந்த காலமாக இருக்கும். முன்னேற்ற பாதையில் உங்களுடைய தொழில் வியாபாரம் சிறக்கும். மேலும் ரியல் எஸ்டேட், இருசக்கரம் வாங்கி விற்பவர்கள், இருசக்கர வாகன தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள் வியாபாரத்தை மேலும் விரிவாக்கம் செய்வது முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குலதெய்வ ஆசி, வெளிநாடு தொடர்புகள், மூத்தர் பூர்வீக சொத்து, பூர்வீக இனங்களில் இருந்தெல்லாம் லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
இதனால் உங்களுடைய செய்கையில் முதலீடுகளில் அனுபவம் வாய்ந்த அனுபவஸ்தர்கள், குடும்ப தலைவர்கள், உறவினர்கள், உங்களுக்கு நல் வழிகாட்டுபவர்களிடம் எல்லாம் உங்களுடைய வருங்கால முதலீடுகள் அவற்றிற்கான கேள்விகள் எல்லாம் எழுப்பி திறம்பட தெளிவு பெற்று முதலீடுகள் பெருக்குவதும் முதலீடுகள் செய்வதும் உசிதமாக இருக்கும். மேலும் வழக்கு நெடுநாள் நிலுவையில் இருந்த வழக்குகளில் மாற்றமும் வெற்றியும் வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் ஆயுள் காப்பீட்டு பணம், அரசு வகை வரி இனங்களில் முதிர்வு தொகை அல்லது பணம் திரும்ப பெறுதல் போன்றவை எல்லாம் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் சாத்தியப்படும். வரி இனங்களை சரியான நேரத்தில் கட்டி நிம்மதியுடன் இருங்கள். மேலும் நண்பர், வியாபார கூட்டாளிகள், மனைவி, வியாபார முதலீடுகளில் நல்ல காலம் வரும் வரை சற்று பொறுமையுடன் காத்திருங்கள். அவசர கதியில் செயல்பட்டு பணத்தை இழக்க வேண்டாம். நிம்மதியுடன் இருங்கள். நிதானம் கடைபிடிப்பது உங்களுடைய தொழிலுக்கும் உங்களுடைய வேலைக்கும் நிம்மதி கிட்டும். இளைய குடும்ப உறுப்பினர், பணியிடத்தில் உடன் பணிபுரிபவர்கள் அவர்களுடன் ஜாக்கிரதையாக இருக்கவும். மேலும் உறவினர்களுக்கு நகை இரவல் கொடுப்பதை முற்றிலும் தவிர்க்கவும். பொருள் களவு போவதற்கோ அல்லது தொலைவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது ஜாக்கிரதையாக இருக்கவும். இரவு நேர பயணத்தை முற்றிலும் தவிர்க்கவும். மருத்துவ செலவு, தந்தையின் மருத்துவ ஆரோக்கிய செலவுகள் அல்லது மருத்துவ ஒரு முன்னெச்சரிக்கை தேவைப்படும். ஆன்மீக சுற்றுலா பிரயாணம் சற்று தள்ளி போகலாம். வாகன பழுது சில நேரங்களில் இடைஞ்சல்களை ஏற்படுத்தும். அரசு ஆதாயம், அரசு பணியில் இருப்பவர்களுடைய சகவாசம் போன்றவையெல்லாம் உங்களை அலைக்கழிக்க நேரிடும். பொறுமையுடன் நிதானத்துடன் கடைபிடித்து செயலாற்றுங்கள். இந்த காணொலியை செப்டம்பர் மாதத்தில் அடிக்கடி கேட்டும் தெரிந்தும் தெளிவு பெற்றும் செயலில் இறங்குவது உசிதமாக இருக்கும் என்று நானும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.